அன்ஷிதா நேற்று பாய்ஸ் டீமுக்குள்ளே போன உடனே கேர்ள்ஸ் டீமுக்காக தன்னை சாப்பிட கூப்பிடாததுக்காக ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணினாங்க. கடைசியில் ஆண்களும் எப்படியோ சமாதானப்படுத்தி சாப்பிட வச்சுட்டாங்க. இந்த பிரச்சனையை பற்றி லேட் நைட்டில் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல ராணவ், முத்துக்குமரன், thipak, Pavithra, Darshika, Vishal எல்லோருமே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் பாய்ஸ் டீமில் இருக்கிற ஒரு கருப்பாடு தான். ஆக்சுவலி அன்சிதாவுக்கும் சேர்த்து தான் எடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு எக்ஸ்ட்ரா இருந்த பங்கை அந்த கருப்பாடு எடுத்து சாப்பிட்ருச்சு. அதைய கடைசி வரைக்கும் சொல்லவும் இல்லை. முத்துக்குமரன் தனக்கு எடுத்து வைக்கப்பட்ட சாப்பாட்டை கூட சாப்பிடாம பாத்திரத்தில் சாப்பாட்டை போட்டு கலக்கி எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சிட்டு இருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடைசியில் எல்லாத்துக்குமே சாப்பாடு இருக்குதுன்னு நினச்சிட்டு சாப்பிட உட்கார்ந்த முத்துக்குமரனுக்கு அன்ஷிதா போட்ட சண்டை ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. அந்த எக்ஸ்ட்ரா பவுலை சாப்பிட்ட பர்சன் யாருன்னா சிவகுமார். ஒருவேளை இதை அவர் வெளிப்படையாக சொல்லியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையே ஆயிருக்காது. அது மட்டும் இல்லாமல் பாய்ஸ் டீம் எல்லோருமே அன்ஷிதா கிட்ட, ஆக்சுவலி கேர்ள்ஸ் டீமில் எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சது அன்ஷிதா தான். அன்ஷிதா எப்பவுமே மனசில் இருக்கிறத வெளிப்படையாக பேசிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹார்ஷாகவும் பேச மாட்டாங்கன்னு நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் எங்கள் டீமுக்கு வரதில் நாங்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டோம் அப்படின்னு முத்துக்குமரன் சொன்னார். இதை கேட்ட அன்ஷிதாவும், நீங்கள் எனக்கு சாப்பிட்ட பிளேட்லேருந்து எடுத்து வச்சது எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நீ அங்கே இருந்து தான் எடுத்து வச்சியான்னு நான் கேட்டதுக்கு எந்த பதிலுமே சொல்லலை, அதுதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லி எனக்கு ஐஸ் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. இதை பற்றி thipak சொல்லும்போது கேர்ள்ஸ் டீம்லேயே ரொம்ப அழகாக பேசுகிறது அன்ஷிதாவும் பவித்ராவும் மட்டும்தான். நான் அன்ஷிதா கிட்ட நிறையா பேசியிருக்கிறேன், பவித்ரா கிட்ட ஒரு முறை தான் பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அன்ஷிதா அப்போது சுனிதா அப்படின்னு கேட்குறாங்க. சுனிதா எங்கள் கூட பல நேரம் டீமில் ஒர்க் பண்ண பொண்ணு, ஸோ அவங்கக்கிட்ட பேசுகிறது எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை, நீங்கள் புதுசாக வந்திருக்கிறீங்க, ஸோ உங்ககிட்ட பேசி பழகிறத பற்றி தான் நான் சொன்னேன் அப்படின்னு தீபக்கும் ரிப்ளை பண்ணுறாரு. பாய்ஸ் டீமுக்கு ரொம்ப யாரை பிடிக்குன்னா ரொம்ப கேர்ளிஷாக இருக்கிற பவித்ராவையும் அன்ஷிதாவையும் தான் ரொம்ப பிடிக்குது அப்படின்னு இதிலிருந்து தெரியுது. சிவகுமார் சொல்லாமையோ அல்லது தெரியாமல் சாப்பிட்டதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. நீங்கள் சாப்பிடாம அந்த எக்ஸ்ட்ரா பவுலை சாப்பிட்டதுனால பாய்ஸ் டீம் எல்லோருமே முத்துக்குமரனை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. சொல்லப்போனால் முத்து பாவம் செத்துட்டான் அப்படின்னு ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. thipak அன்னைக்கு சௌந்தர்யா தொட்டதுக்கு ரொம்பவே ஹார்ஷாக பிஹேவ் பண்ணார். ஆனால் அன்ஷிதா கிட்ட பவித்ரா கிட்ட எல்லாருமே ரொம்ப சாஃப்டாக பேசுகிறாரு. இதிலிருந்து பாய்ஸ் டீமுக்கு ரொம்ப சாஃப்டான கேர்ள்ஸை தான் பிடிக்குது. ஆனால் கேம்னு வர்றப்போ சாஃப்டான கேர்ள்ஸை வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன கேட்டால் பாய்ஸ் டீம் எல்லாமே அன்ஷிதாக்கு ஐஸ் வச்சு இந்த வாரம் அவங்களோட கேமை விளையாட விடாமல் பண்ணிக்கிட்டாங்க. அன்ஷிதா இதை புரிஞ்சுட்டு எப்படி கேம் விளையாட போகிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.